அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம pesarattu dosa, பெசரட்டுன்னா பாசிப்பயிறு dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாசிப்பயிறு dosa, அப்புறம் அதுலேயே pesarattu, MLA பெசரட்டுன்னுவாங்க. பாசிப்பயிறு MLA பாசிப்பயிறு எப்படி பண்ணுறது, dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த பாசிப்பயிறு dosa உடனடியாக நம்ம பண்ணிடலாம், புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை ரேஷியோ பார்ப்போம். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டால் அதுக்கு அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சரிசி வந்து தான் நல்லா dosa நல்லா இழுத்து சுட முடியும். அதனால் ஒரு டம்ளர் பாசிப்பயிருக்கு அரை டம்ளர் பச்சரிசி, இதுதாங்க ரேஷியோ. இதை வந்து நல்லா 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் காலையில் அரைக்க போகிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சாலும் சரி, ஊற வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஊற வச்சதை காட்டுறேன் நான். நல்லா ஊற வச்சாச்சு. இதை நம்ம இப்போ மிக்சியில் எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இதோட என்னென்ன போடணும்னு சொல்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, உப்பு, பூண்டு எல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட், dosa டேஸ்ட் நல்லா இருக்கும். அதை நான் உங்களுக்கு அடிக்கும்போது காட்டுறேன். பச்சை மிளகா காரத்தை தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மிக்சியில் அடிக்கிறத பார்ப்போமா? இப்போ நம்ம ஊற வச்சதை 3 மணி நேரம் நல்லா ஊறிச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அடிப்போம். அதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன போடணும், பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாவோ 3 காரத்தை தான் போட்டுங்க. 2 வெள்ளை பூண்டு பல் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி நல்லா முழுசாக நல்லா ஒரு பிஞ்சு போட்டாலும் சரி, இல்லைன்னா நல்லா ஒன்றும் பாதியமாக அடித்து போட்டாலும் சரி. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. இதை போட்டாச்சு. நம்ம அடித்ததுக்கப்புறம் உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. இது உப்பு புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லை, அப்படியே வச்சு அப்படியே அரைச்சதுக்கப்புறம் அப்படியே dosa ஊற்ற வேண்டியதாங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், குறை குறைன்னு இல்லாமல் கொஞ்சம் நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சா நல்லா dosa நல்லா வரும். இது நம்ம பாத்திரத்தில் சோமாரிட்டு உப்பு, மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூள் போடுவோங்க. ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இப்படி dosa ஊற்ற பதத்தில் இப்படி வச்சுக்கோங்க. நம்ம பச்சரிசி போட்டதுனால அழகாக dosa இழுக்க இழுக்க வருங்க. இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்குவோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, இல்லை அரைக்கும் போது கல் உப்பு போட்டுக்கிட்டாலும் சரிங்க. இப்போ நம்ம நல்லா கலவையை கலந்துட்டு நம்ம dosa ஊற்ற ஆரம்பிப்போம். pesarattu தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு dosa ஊற்றுறதுக்கு. நம்ம அதுக்கடுத்து MLA பெசரட்டுக்கு உள்ளே வைக்க வேண்டிய உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உப்புமா கொஞ்சம் குழைவாக பண்ணணும், நம்ம உதிரியாக பண்ணக்கூடாது. அப்போ தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணி நம்ம அதை எடுத்து தொட்டு dosa சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், மசாலா dosa மாதிரி. அதனால் குழைவாக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். எம்எல்ஏன்ற மாதிரி அதுக்கு நெய், முந்திரி பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ரிச்சாக போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த உப்புமா. அதனால் இந்த உப்புமா முத MLA உப்புமாவை ரெடி பண்ணிக்குவோம் பெசரட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம பெசரட்டுக்கு MLA பெசரட்டுக்கு தேவையான உப்புமா பண்ணுறதை பார்ப்போம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். உப்புமா பண்ணுறது ரொம்ப ஈஸி தானேங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வெடிக்கட்டும். இதுக்கு உப்புமாவுக்கு வெங்காயம் வந்து பெருசு பெருசாக வெங்காயம் உப்புமாவுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்க வேணாங்க, பொடியாக நறுக்கிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் போட்டுட்டு வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் போட தேவையில்லை, ஏன்னா நம்ம பெசரட்லேயே பச்சை மிளகா அரைக்கும் போது பாசிப்பயிரில் போட்டோம்லங்க, அதனால் நமக்கு தேவையில்லை. வெறும் வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கிக்கிட்டோம். வெங்காயம் வதக்கும்போது வெங்காயம் வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் இதில் ஒரு டம்ளர் தான் ரவை போட போகிறேன். சரி, ஒன்றுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் குழைவாக வர்றதுக்கு. 2 3 3 ஊற்றியாச்சுங்க. லைட்டாக உப்பு போட்டால் போதும், ஏன்னா dosa யில் வேறு நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் லைட்டாக அந்த உப்பு இருந்தால் போதும். சும்மா சால்ட் உப்பு லைட்டாக அப்படி தூவிக்கங்க. சில பேர் ரவையை நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியை ஊற்றுவாங்க. நான் இப்படி பண்ணுவேன், அதை நான் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எப்படி உப்புமா வசதியோ நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நான் ரவையை போடுறேன். ஏற்கனவே வறுத்த ரவைங்க, அதனால் நான் நெய்யில் வறுக்கலை, வறுத்த ரவை தான் வாங்கியிருக்கு. சிம்லேயே வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். ஏன்னா MLA ரவை இல்லையா, அந்த இதில் ஒட்டக்கூடாது. அப்படி அப்படி எடுத்தோம்னா அல்வா மாதிரி இப்படி வரணும். அதுதாங்க இதனுடைய கன்சிஸ்டன்சி. பதமே அதுதான், நல்லா அல்வா மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் பதம். ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம முந்திரி பருப்பை போடலாம். சில பேர் நெய்யில் வறுத்தும் போடுவாங்க. நான் இப்படி பொடி பொடி பண்ணி முந்திரி பருப்பை போடுறேன். அது ஒரு டேஸ்ட், அந்த இதில் ஊறும்போது அது கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு.
இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நெய் தான் இதில் வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஒட்டாத பதக்கு வந்துருச்சுங்களா? இங்கே பாருங்க, இப்படி எடுத்தால் அப்படி விழுதா இந்த பதம் போதும். நம்ம இதை என்ன பண்ணுவோம், எடுத்து வச்சுருவோம். dosa ஊற்றிட்டு ஸ்டஃப் பண்ணும்போது காட்டுறேன். இந்த பதம் போதும். தோசைக்கல்லை வச்சுட்டப்ப மிதமான சூடு, ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்காதீங்க, ஏன்னா dosa அடி பிடிச்சிரும். அதனால் மிதமான சூடு, கொஞ்சம் கல் சூடாகட்டும். அதுக்கு சூடாகாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்பவும் சூடாக வேணாம். நல்லா ஈவனாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்லை பொறுத்து. இப்போ நம்ம dosa கலவையை ஊற்றுவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. பொறுமையாக சுட்டு எடுங்க, அருமையாக வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மெதுவாக திருப்பி போடுவோம். அவ்வளோதாங்க. நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க dosa, பாசிப்பயிர் dosa. இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாங்க. ஊற வைக்க இது புளிக்க வைக்கணும்னு கிடையாது. காலையில் டிஃபனுக்கு டக்குன்னு போட்டு மிக்சியில் பச்சை மிளகா ஈஸி, பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம் போட்டு அரைச்சி டக்குன்னு dosa ஊற்றலாம். இதுக்கு ஒரு பொடி வச்சு தேங்காய் பொடி தொட்டு சாப்பிட்லாம் அவசரத்துக்கு. இல்லைனாலும் நல்லா பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வெந்துச்சுங்க. இதுதான் நமக்கு pesarattu dosa. அழகாக எடுத்து இப்படி வச்சிடலாம். அதுக்கப்புறம் MLA தோசையை பார்ப்போமா? ஒரு dosa ஊற்றி MLA stuff எப்படி வைப்போன்னு பார்ப்போம்.
பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை அணைச்சிட்டு இதில் வந்து உப்புமாவை நம்ம ஸ்டஃப் பண்ணணும். இப்படி ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சோம்னா இதுதாங்க MLA pesarattu. நல்லா அழகாக அதை எடுத்து பிச்சு உப்புமாவில் இப்படி எடுத்து பொரியல் மாதிரி சாப்பிடணுங்க. அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம கார சட்னி வெள்ளைப்பூடு போட்டு வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகாய் சட்னி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.